மெய்ப்பொருள் நாயனார். மெய்ப்பொருள் நாயனாரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மெய்ப்பொருள் நாயனார் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா சேதிநாடு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சேதிநாடு நம்ம திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கோவிலூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து வந்தவர் தான் நம்ம மெய்ப்பொருள் நாயனார். வீர சூர பராக்கிரமர் அப்படிங்கிறது இவருடைய பர்சனல் குவாலிஃபிகேஷனாக இருந்தாலும் அடியார்களுக்கு தொண்டு செய்வது அப்படிங்கிறது இவருடைய குணமாக இருந்திருக்கு. அனுதினமும் சிவத்தையே வணங்கி சிவனுடைய அடியார்களை போற்றி அவர்களுக்கு தேவையான தொண்டுகளை செய்வது இவருடைய குணம் மட்டுமல்ல, இவருடைய கொள்கையாகவும் இருந்திருக்கு. இதுவே இவருடைய ஆணையாகவும் இருந்திருக்கு. அவருடைய அமைச்சர் பதவியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அவருடைய குடும்பத்தார்களுக்கும் சரி, இவர் வந்து கொடுத்துருக்கிற ஆர்டரே என்ன அப்படின்னாக்கா, அடியாரா அவங்களுக்கு நீங்கள் ஒரு சொல் எதிர் சொல் சொல்லாமல் அவங்க என்ன எதிர்பார்க்கின்றார்களோ அதற்கு நீங்கள் உடனே பதில் கொடுக்க வேண்டும். பதில் என்றால் அவர் என்ன எதிர்பார்க்கின்றார்களோ அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்பது அவருடைய உத்தரவு மெய்ப்பொருள் நாயனார். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் உள்ள இல்லை, அவருடைய அந்தப்புறம் வரையிலும் வரத்துக்கு வந்து அவங்களுக்கு முழுமையாக உரிமையை கொடுத்துருக்குறாங்க மெய்ப்பொருள் நாயனார். யாருக்குன்னா இந்த அடியார்களுக்கு. இந்த அடியார் அப்படின்ற அந்த திருவேடத்திற்கு பரிசோதனை கிடையாது, உள்ள வரவங்களுக்கு சோதனை கிடையாது. அப்படியே உள்ள வரலாம், கோட்டைக்குள்ளே வரலாம், கோட்டைக்குள்ளே இருக்கிற அந்த புறம் வரைக்கும் வரலாம், அவங்க எங்கே வேணாலும் போகலாம் வரலாம் அடியார் அப்படின்னும் பொழுது. இப்படி அடியார்களுக்கு அத்தனை அத்தனை முக்கியத்துவத்தை கொடுத்தவர் தான் மெய்ப்பொருள் நாயனார். இந்த மெய்ப்பொருள் நாயனார் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு வீரத்தை கொண்டவராக இருந்தாலும் இவரை வெல்றதுக்கு எதிரி நாடு ஒருத்தர் இருக்கிறார், முத்தநாதன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் தொடர்ந்து நிறைய முறை போர் புரிவார். ஒவ்வொரு முறையும் போர் புரியும் பொழுது அவரால் வந்து இவர்கிட்ட ஜெயிக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவார். இந்த முத்தநாதன் நம்மளால் சண்டை போட்டு ஜெயிக்க முடியல, இவரை எப்படியாவது நம்ம ஜெயிக்கணும், அப்போ எப்படி அப்படிங்கிறத யோசனை பண்ணுறாரு. இவரை வந்து பார்த்தீங்கன்னா போர் புரியும் பொழுது சிவசிவன்னு சொல்கிற யாராவது ஒருத்தரை உடனே வெட்ட மாட்டார், அல்லது அவரை தாக்க மாட்டார். இதையெல்லாம் வந்து அவன் போரில் பார்த்துருப்பான். இதை பார்த்துட்டே வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதற்கான ஒரு திட்டம் தீட்டுறான். இந்த திட்டம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இவருக்கு நாம் ஜெயிக்கணும் அப்படின்னா நாம் அடியாராக உருவெடுக்கணும். நாம் அடியாராக உருவெடுத்து அவருடைய கோட்டைக்குள்ளே நுழையணும். கோட்டைக்குள்ளே நுழைஞ்சு அவருடைய உயிரை எடுக்கணும். இதுதான் முத்தநாதன் போட்ட திட்டம். பாருங்க எப்படியெல்லாம் திட்டத்தை போட்டான்றது. அந்த அடியார் அப்படிங்கிற ஒரு கோலம் அப்படிங்கிறது எத்தனை உயரிய உயரிய ஒரு கோலம். ஒரு அடியாருக்கு அப்படின்னாக்கா அது எம்பெருமான பார்க்குற மாதிரி அப்படிங்கிறதுனால தான் அடியார் கோலத்துக்கு அத்தனை முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இந்த அடியார் கோலத்தையே அந்த முத்தநாதன் எடுத்துக்கிட்டான். சரி, ஓகே, திருநீரை இப்படி பூசலாமா அப்படி பூசலாமா அப்படின்றத அவன் யோசிப்பான். சரி, நமக்கு எதுக்கு வம்பு, இது அப்படி பூசுறது இப்படி பூசுறது, உடம்பெல்லாம் முழுசாக திருநீர் பூசிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி திருநீரையே உடம்பெல்லாம் பூசிப்பான். 16 இடங்கள திருநீர் இல்லைங்க, முழுமையாக திருநீர். சரி, இந்த மெய்யெல்லாம் திருநீர் பூசி, அப்படியே மெய்யெல்லாம் திருநீர் பூசி சேக்கிழார் பெருமான் இப்படி தான் எழுதியிருப்பாரு. அதுக்கு அடுத்தது மைப்பொதி விளக்கு போல, மைப்பொதி விளக்கு போல உள்ள வந்து அந்த மைப்பொதி விளக்கு அப்படின்னா அந்த விளக்கோட திரியில வந்து ஒரு கருப்பு கரி ஒன்று அடைஞ்சிருக்கும், மேலதான் சுடர் இருக்கும். அது போல அவன் உள்ள பார்த்தீங்கன்னா அத்தனை ஒரு கொடூரன் எண்ணத்தை வச்சுக்கிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கோட்டைக்குள்ள போறான். அடியார் அப்படிங்கிற ஒரு திருவுருவை ஏற்றுக்கொண்டு உள்ள வந்து வெறும் ஒரு ரொம்ப ஒரு கேவலமான ஒரு எண்ணத்தை கொண்டு அவன் வந்து உள்ள அந்த கோட்டைக்குள்ள நுழையிறான். இந்த கோட்டைக்குள்ள நுழைஞ்ச அவன் பொய்த்தவ வேடம் கொண்டு, சேக்கிழார் பெருமான் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு வார்த்தையில சொல்லியிருக்காரு, அதுதான் நான் இப்போ இங்கே சொல்றேன். பொய்த்தவ வேடம் கொண்டு முத்தநாதன் உள்ளே நுழைந்து வருகின்றான். இந்த உள்ள வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் வந்து பார்க்குறாரு, அடியார் வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னு அப்படியே விலகி நிற்பார். இவர் பாட்டுக்கு கோட்டைக்குள்ளே போவார். கோட்டைக்குள்ளே போயிட்டு அதற்கு பிறகு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அந்தப்புறத்துக்குள்ளேயும் இவர் போவார். இவரால் என்ன சொல்றதுன்னு தெரியல. மன்னர் அந்தப்புறத்தில் உறங்கிக் கொண்டிருக்கின்றார், உடன் ராணி இருக்கின்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் வந்து மன்னனை பார்க்கணும், நான் வந்து பார்த்தீங்கன்னா சிவ ஆகமங்களை போதிக்க நான் வந்திருக்கிறேன், அதற்கான சுவடு எனக்கு கிடைச்சிருக்கு, அதை நான் மன்னருக்கு நான் போதிக்க வந்திருக்கிறேன், அதனால் நான் உடனே மன்னரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக உள்ளே போயிடுவார். நேராக உள்ளே போனோடனே ராணி வந்து பார்ப்பாங்க, ஐயோ அடியார் வந்திருக்காங்களேன்னு சொல்லிட்டு டக்குன்னு எழுந்துருவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மன்னருடைய காலை அமுத்தி விட்டு அவர் படுத்துட்டு இருப்பார், அவர் காலை அமுத்தி விட்டுட்டு இருப்பாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள சட்டுன்னு உள்ளே நுழைஞ்சிருவார். உள்ளே நுழைஞ்ச உடனே அவங்க உடனே விலகி உடனே மன்னனை எழுப்பி விடுவாங்க. எழுப்பி இந்த மாதிரி அடியார் வந்திருக்காங்க, சிவனடியார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் வந்து கடவுளே சிவபெருமானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அவருடைய திருவடியை வணங்குறதுக்காக வருவார். மங்களம் என்னை அடைந்தது என்ன, மங்களம் பெருக மற்ற என் வாழ்வு அடைந்தது என்ன, மங்களம் என்னை அடைந்தது என்ன அப்படின்னு சொல்லி சேக்கிழார் பெருமான் இந்த இடத்துல ஒரு வார்த்தையை சொல்லுவார். அதாவது வந்து இதற்கான அர்த்தம் ரெண்டு வகையான அர்த்தம். மங்களம் பெருக, அதாவது அடியார் வந்து உள்ள நுழைஞ்சதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மங்களம் பெருக அந்த மாதிரி ஒன்று, மங்களம் பெருக அதாவது அவருடைய மனைவி கயிறு தாலி கயிறானது வெளியில போறதுன்றதை பற்றியும் மங்களம் பெருக அப்படின்றதுக்கான அர்த்தமும் இதுல ரெண்டு அர்த்தம் இருக்கு. இது சேக்கிழார் பெருமான் ரெண்டு அர்த்தங்களையும் ஒரே நேரத்தில் கொடுத்துருப்பார். அதுதான் வந்து மங்களம் பெருக மற்ற என் வாழ்வு அடைந்தது என்ன, மங்களம் என்னை அடைந்தது என்ன அப்படின்னு சொல்லி இவர் சொல்வார். உடனே அவரு திட்டம் திட்டிட்டு வந்திருக்காரு இல்லைங்களா, யாரு முத்தநாதன் வந்து திட்டம் திட்டிட்டு வந்திருக்கிறாரு. வந்து மன்னனை கொள்வதற்கான தருணத்தை பார்த்து நோக்கிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல மனைவி கூட இருந்தாக்கா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவரு சொல்லுவாரு, நாறு பூங்கோதை மாது தவிர நானும் நீயும் வேறு இடத்தில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. நாறு பூங்கோதை மாது தவிர, அதாவது இந்த சொல்லுக்கான இது வந்து நாறு பூங்கோதை மாது தவிர அப்படின்னா இங்க இந்த மலர் கொண்ட இந்த மங்கை ராணியானவள், அதாவது மெய்ப்பொருள் நாயனாருடைய மனைவி இருக்காங்க இல்லைங்களா, மெய்ப்பொருள் நாயனாருடைய மனைவி மங்களமான அந்த மலர்களை சூடி கொண்டு இருக்கின்றாங்க. இந்த மலரானது விடப்போறாங்க அப்படிங்கிறதையும் அதே நேரத்தில் முத்தநாதனுடைய எண்ணமானது இவங்க இருக்கக்கூடாதுங்கிறதையும் இரண்டு பொருளையும் ஒரு வரியில அழகா சேக்கிழார் பெருமான் நீங்க சொல்லியிருப்பார். இந்த வரிகள்லாம் ரொம்ப அழகானது. நாறு பூங்கோதை மாது தவிர நானும் நீயும் வேறு இடத்தில் இருக்க வேண்டும், அதாவது நீயும் நானும் மட்டும்தான் இருக்கணும், வேறு யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்வார்.
சில முக்கியமான விஷயங்களை அந்த வரிகளை மட்டும் நான் எடுத்து எழுதி எழுதி தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப முக்கியமான வரிகள் ஜென்ரலாக சொல்லிட்டா நல்லா இருக்காதுன்றதுனால தான். நானும் நீயும் வேறு இடத்துல இருக்க வேண்டும். அதாவது வேற யாரும் இங்கே இருக்கக்கூடாது, அப்பதான் இவனுடைய எண்ணம் இங்கே ஜெயிக்கும். அதனால ஐயா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆகமம், சிவ ஆகமத்தை வந்து பார்த்தீங்கன்னா எம்பெருமான் கிட்ட நான் கொண்டு வந்திருக்கேன். அந்த ஓலை எனக்கு கிடைச்சிது. இந்த ஓலையிலேருந்து இந்த ஆகமங்களை நான் உனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் நான் வந்தேன். தேடி போய் நாங்கள் கற்றுக்கக்கூடிய ஒரு விஷயத்த தேடி வந்து எங்களுக்கு கொடுக்குறீங்களே, உங்களுடைய இந்த அரிதற்கரிய செயல் எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய திருவடியை நான் வணங்கணும் அப்படின்னு சொல்லி உடனே வந்து பார்த்தீங்கன்னா மெய்ப்பொருள் நாயனார் வந்து அவருடைய திருவடியை வணங்குவதற்காக குனிவார், அவருடைய திருவடியை பற்றுவார். பற்றக்கூடிய இந்த தருணம் நல்ல தருணம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு நினைத்த அப்பரிசே செய்தான். நினைத்த அப்பரிசே செய்தான் எப்படின்னா, அவன் நினைத்த அப்பரிசு அப்படி என்பது அவனுடைய அந்த ஓலைகளுக்கு நடுவில் இருந்த கூர்வாள் கொண்டு மெய்ப்பொருள் நாயனோட முதுகுல குத்தி அவருடைய உயிரை பிரிக்க வைத்தான். பின்னாடி முதுகுல குத்தி உயிரை பிரிக்க வைத்தான். அவன் கொன்றான் அப்படிங்கிற அந்த வார்த்தையை அந்த இடத்தான சொல்லாம சேக்கிழார் பெருமான் நினைத்த அப்பரிசே செய்தான் அப்படின்னு சொல்லி அவரு அழகா அவன் வந்து சிரிப்பான். அந்த நேரத்துல சிரிக்கிற அந்த நேரத்துல அமைச்சர் வந்து ஓடியாருவாரு. ராணி வந்து இந்த உயிர் போற இந்த சத்தத்தை கேட்டு ராணியும் வருவாங்க. உடனே அமைச்சர் ஓடியாருவாங்க. வந்து அவருடைய அமைச்சர் வந்து அவருடைய கூர்வாளால எடுத்து அந்த முத்தநாதனை வெட்டுறதுக்கு வருவார். தத்தா நமர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தத்தா நமர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னத்துக்காக அப்படி சொல்றாரு அப்படின்னாக்கா, தத்தா அவர் நம்மவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவார், அடியார் அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லுவார். அவர் கொண்ட கோலம் திருவேடமானது அடியார் திருவேடம். இந்த திருவேடத்திற்கு நான் கண்டிப்பாக மதிப்பளிக்க வேண்டும். அதனாலதான் வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன் அப்படின்னு சொல்லி சுந்தரர் வந்து சொல்லுவார். மெய்ப்பொருள், மெய்ப்பொருள் அப்படிங்கிறது இங்க அடியார் திருவேடம் தான். அவன் சொன்னா நான் உன்னை ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அப்பவும் மெய்ப்பொருள் நாயனார் சொல்லி சிரிப்பாரு, நான் வந்து முத்தநாதன் கிட்ட நான் இப்ப நான் குத்து வாங்கல, அடியார் திருவேடத்து கொண்ட ஒரு அடியார் கையால நான் இந்த குத்தானது வாங்கி என் உயிரை நான் இழக்க போறேன் அப்படின்னும் போது என்னை விட ஒரு பெரிய ஒரு பாக்கியசாலி யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு அடியாருடைய கையால ஒரு உயிர் போறதுங்கிறது அந்த எம்பெருமானுடைய திருவடியை சேர்றது அத்தனை அத்தனை ஒரு பெரிய விஷயம். இந்த மெய்ப்பொருள் அப்படிங்கிற இந்த அடியாருடைய திருவேடத்துக்குத்தான் நான் இன்னைக்கு தோத்தனே ஒழிய உங்ககிட்ட நான் தோக்கலடா அப்படின்னு சொல்லி அந்த மெய்ப்பொருள் நாயனார் சொல்லி அந்த நேரத்துல முத்தநாதன் வந்து அப்படியே ரொம்ப அப்படியே நாம் தோத்துட்டோம் அப்படிங்கிறத நினைச்சு அப்படியே ரொம்ப தோண்டு நிற்பாரு. அந்த பாத்துறது உனக்காக இல்லை, இந்த திருவேடத்திற்காக.
இந்த அடியார் திருக்கோலத்திற்காக நான் இந்த உதவியை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர்கிட்ட சொல்லி இவர் அந்த அடியார் திருக்கோலத்தை கொண்ட இவரை எடுத்துட்டு போய் நம்முடைய ஊர் எல்லையில் விடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே இவர் கொண்டு போய் வெளில விடும்போது மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்தை அதுக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டு இவனை கொல்றதுக்காக எல்லாரும் வருவாங்க. ஆனால் நடந்ததெல்லாம் சொல்லி அமைச்சர் வந்து இவர் பத்திரமா எடுத்துட்டு போய் வெளில விட்டு வருவார். விட்டுட்டு வந்த பிறகு இந்த விஷயத்தை வந்து இவர் வந்து சொல்கிற வரைக்கும் இவர் மன்னர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரை கையில் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருப்பார். அப்போ அவர் சொல்லுவார், இன்று ஐயன் எனக்கு செய்தவாறு எனக்கு யார் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு சேக்கிழார் பெருமான் சொல்லுவார். இன்று ஐயன் எனக்கு செய்தவாறு எனக்கு யார் செய்வார். அதாவது இது என்ன அர்த்தம் அப்படின்னா, எனக்கு நான் இந்த உயிர் போன இந்த சமயத்திலும் எனக்கு நீ இந்த உதவி செஞ்ச பாத்தியா, இதை எடுத்துன்னு போய் விட்டுட்டு வந்த பாத்தியா, ஏன்னா போயிடுச்சு, இதுக்கு மேலே நீ செத்துருவான், செத்துட்ட பிறகு நம்ம செஞ்சா என்ன செய்யலைன்னா என்ன அப்படின்னு விட்டுறாம எனக்கு நீ இந்த பணியை எடுத்துன்னு போய் அவர் எடுத்துன்னு போய் விட்டுட்டு ஒரு அடியார் திருக்கோலத்தை கொண்டு வர எடுத்துன்னு போய் ஊர் எல்லையில விட்டுட்டு வந்து நீ எனக்கு இந்த சொன்ன பாரு, இது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு அப்போ சிவா அப்படின்னு சொல்லி அவருடைய உயிரை விடுவார். அந்த சிவான்னு சொன்ன அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்பெருமான் வந்து விடை மேலே ஏறி வந்து உடையாளோடு மெய்ப்பொருள் நாயனாரை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய திருவள்ளியில் சேர்த்துக்குவார். இது நடந்தது வந்து கார்த்திகை மாதம் உத்திர நட்சத்திரத்தில். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெய்ப்பொருள் நாயனாருடைய வாழ்ந்த வரலாறு. இந்த மெய்ப்பொருள் நாயனார் வாழ்ந்த இந்த காலத்தில் இந்த பூமியில் நாமளும் வாழ்ந்திருக்கோம் அப்படின்னாக்கா அதுதான் வந்து பெருமானுடைய திருவருள். நன்றி. இது போல் இன்னொரு நாயனார் பற்றி நாம் இன்னொரு முறை சிந்திப்போம். நான் இந்த சொன்ன இந்த மெய்ப்பொருள் நாயனாருடைய இந்த வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் லைக் பண்ணுங்கள். அதுக்கடுத்தது இதை ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மெய்ப்பொருள் நாயனாரை பற்றி அடியார்களுக்கு திருக்கூட்டங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றிய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. நாங்கள் இன்னும் மேலும் மேலும் நாங்கள் எங்களை பக்குவப்படுத்திக்கிறதுக்கு இந்த கமெண்ட்ஸ் எங்களுக்கு உதவும். நன்றி. சிவாய நம.